கிறிஸ்து இயேசுவுக்குள் மிகவும் அன்பாக அழைக்கப்பட்ட சகோதர சகோதரி யாவருக்கும் பிதாவாகிய தேவனுடைய நாமத்தினாலும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நாமத்தினாலும் அன்பின் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு, நமக்கு இந்த கன்வென்ஷனில் வேதாகம பகுதியிலிருந்து கேள்வி பதில் கேட்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இன்னைக்கு உபாகமம் அதிகாரம் 1 முதல் 3 வரை எல்லாம் படிச்சு வந்திருக்கீங்க. 3 அதிகாரம் மட்டும்தான். ஏ டீம் பி டீம். அடுத்த வாரம் நம்ம டீமுக்கு பேர் நம்ம சரியான பேர் வச்சுக்கணும். முதல் கேள்வி ஏ அணிக்கு. ஏ அணிக்குன்னா நம்ம ஆபிரகாம் பிரதர் அணி. பி அணி வந்து சாரால் சிஸ்டர் அணி வந்து டேனியல், வருண் எல்லாமே சேர்ந்து. ஃபர்ஸ்ட் கொஸ்டின், ஓரேபுக்கு காதேஸ் பர்னாவிலிருந்து எவ்வளவு தூரம்?
11 நாட்கள்.
11 நாள் பிரயாண தூரம். வசனம் 1 சரியான பதில். 10 மார்க். இப்போ பி டீமுக்கு பெரிய நதி எது? பெரிய நதி எது? ஐபிராத் நதி. சரியான பதில். வசனம் 7. டேனியல் சரியான பதில். இப்போது ஏ டீமுக்கு வானத்து நட்சத்திரங்களைப் போல திரளாய் இருப்பவர்கள் யார்?
இஸ்ரவேல்.
இஸ்ரவேல் புத்திரர். சரியான பதில். வசனம் 10. பி டீமுக்கு இப்பொழுது இருக்கிறதை பார்க்கிலும் எத்தனை மடங்கு உங்களை ஆசீர்வதிப்பாராக?
1000 மடங்கு.
வெரி குட், 1000 மடங்கு. சரியான பதில். வசனம் 11. இப்போ ஏ டீமுக்கு நான் ஒருவனாக எவைகளை தாங்குவது எப்படி என்று மோசே கூறுகிறார்? ஏ டீமுக்கு
உங்கள் பாரத்தை, உங்கள் பாரத்தை,
நான் ஒருவனாக எவைகளை தாங்குவது எப்படி என்று மோசே கூறுகிறார். 3 வரும்.
வழக்குகளையும் பிரயாசங்களையும் உங்கள் வருத்தத்தை.
வருத்தத்தையும். சரியான பதில். வருத்தத்தையும் பிரயாசத்தையும் வழக்குகளையும். வசனம் 12. ஏடிஎம் சரியான பதில். இதுவரை ஏடிஎம் 30 மார்க் எடுத்திருக்காங்க, பிடிஎம் 20 மார்க். இப்போ பிடிஎம்க்கு அதிபதிகளை ஏற்படுத்தும் பொருட்டு எப்பேற்பட்ட மனிதரை தெரிந்து கொள்ளுங்கள் என்று சொன்னான்?
ஞானமும்
ஞானமும் விவேகமும் அறிவும் கொண்ட
Very good, very good. ஞானமும் விவேகமும் அறிவும் உள்ளவர்கள். வசனம் 13. ஏடிஎம்க்கு இப்போ ஏடிஎம்ல தான் வந்து பாப்ரா பிரதர், ரூபி சிஸ்டர் 3 பேர் இருக்கீங்க. அவங்கெல்லாம் வந்து Sarah sister team, B team.
இன்னைக்கு மொத்தமா சொல்லிடலாம்.
இன்னைக்கு வந்து இப்போ ஏழாவது கொஸ்டின் ஏடிஎம் கேட்கல, பி டீமுக்கா?
ஏழு
ஏடிஎம்க்கா? Right, okay. தலைவராக இருக்கும்படிக்கு எத்தனை பேருக்கு அதிபதிகளாக ஏற்படுத்தி வைத்தார்?
1000 பேருக்கு அதிபதிகளையும், 100 பேருக்கு அதிபதிகளையும், 50 பேருக்கு அதிபதிகளையும், 10 பேருக்கு அதிபதிகளையும்.
10 பேர்,
சரியான பதில் வசனம் 15. 1000 பேருக்கு, 100 பேருக்கு, 50 பேருக்கு, 10 பேருக்கு.
100 பேருக்கு
இப்போ வந்து பி டீமுக்கு யாருக்கு நீதியின்படி தீர்ப்பு செய்யுங்கள் என்றார்? யாருக்கு நீதியின்படி தீர்ப்பு செய்யுங்கள் என்றார்?
அந்நியனுக்கு
ரெண்டு ஆன்சர் வரும்.
உங்களிடத்தில் தங்கி இருக்கும் அந்நியன்
சகோதரருக்கும் அவர்களிடத்தில் தங்கியிருக்கும் அந்நியருக்கும்.
அவர்கள் தங்கி இருக்கும்
வசனம் 16. சரியான பதில். இப்போ வந்து ஏடிஎம்க்கு ரொம்ப ஈஸியான கொஸ்டின். எதிலே முகதாட்சணியம் பார்க்க கூடாது?
நியாயத்திலே முகதாட்சியம் பார்க்கிறோம்.
வெரி குட், சரியான பதில். உங்களுக்கு ஏடிஎம்க்கு தான் ரெண்டு கொஸ்டின்ல ஒன்று தான் கேட்டேன். நியாய தீர்ப்பு யாருடையது?
கர்த்தருடைய
கர்த்தருடையதா தேவனுடையது?
தேவனுடைய
அது அவங்களுக்கே தான் அந்த 10 மார்க். அது ஒரு தடவை ரெண்டு கொஸ்டின் ஒரே டீமுக்கு. இப்போ 10வது கொஸ்டின் பி டீமுக்கு. தேசத்தை சோதித்து பார்க்க எத்தனை மனிதரை அனுப்பினார்? தேசத்தை சோதித்து பார்க்க எத்தனை பேர் அனுப்பினார்?
ஒருவராய் 12 பேர்,
ஒருவனாக 12 பேர்.
ஒவ்வொருவராய்
12. 12 மனிதரை. வசனம் 23 பார்ப்பா. ஏடிஎம்க்கு அத்தேசத்தில் எவற்றை தங்கள் கையில் எடுத்துக்கொண்டு வந்தார்கள்?
திராட்சை பயிர்கள்
அத்தேசத்தில் எவற்றை தங்கள் கையில் எடுத்துக்கொண்டு வந்தார்கள்?
அந்த கனிகளை
அந்த கனிகளை
கனிகளில் சிலவற்றை. சரியான பதில் வசனம் 25. இப்பொழுது பி டீமுக்கு அந்த ஜனங்கள் நம்மை பார்க்கிலும் எப்படி இருந்ததாக சொன்னார்கள்?
பலவான்களும் நெடியவர்களும் நெடியவர்கள்.
பலவான்களும் நெடித்தவர்களும்
ரெண்டு தான், பலவான்களும் நெடியவர்களும். வசனம் 28 சரியான பதில். இப்பொழுது ஏடிஎம்க்கு தேவனாகிய கர்த்தர் அவர்களை எப்படி சுமந்து கொண்டு வந்தார்?
ஒரு தகப்பன் தன் குழந்தை தோளில் சுமந்து கொண்டு வருவது போல.
ஒரு மனிதன் தன் பிள்ளையை சுமந்து கொண்டு போவது போல. Very good.
நம் தேவனாகிய கர்த்தர் நம்மை சுமந்து கொண்டு வருகிறார்.
வசனம் 31. இப்போ பிடிஎம்க்கு, தேவனாகிய கர்த்தர் போக வேண்டிய வழியை காட்ட எப்படி அவர்களுக்கு முன் சென்றார்? சொல்லுங்க.
இரவிலே அக்கினியிலும் பகலிலே மேகமும் அவர்கள்
ரெண்டு தான். இரவிலே அக்னியிலும் பகலில் மேகத்திலும். வசனம் 33 சரியான பதில். இப்போ வந்து ஏடிஎம்க்கு, அந்த நல்ல தேசத்தை யாருக்கு கொடுப்பேன் என்று கர்த்தர் ஆணையிட்டார்?
இந்நாளிலே இருக்கிற உங்கள் குழந்தைகளையும் நன்மை தீமையை அறியாத உங்கள் பிள்ளைகளையும் அந்த தேசத்தை சுதந்திரித்துக் கொள்வார்.
பிதாக்களுக்கு. வசனம் 35 சரியான பதில். இப்போ வந்து பிடிஎம்க்கு, யார் அந்த நல்ல தேசத்தை காண்பான்?
எப்புன்னேயின் குமாரனாகிய
வெரி குட். எப்புன்னேயின் குமாரனாகிய காலேப். வசனம் 36 சரியான பதில். இப்போ வந்து ஏடிஎம்க்கு, கர்த்தரை உத்தமமாய் பின்பற்றினவன் யார்? சத்தமா சொல்லுங்க.
காலேப்.
காலேப். வசனம் 36 சரியான பதில். பிடிஎம்க்கு, மோசே ஏன் அந்த தேசத்தில் பிரவேசிப்பதில்லை? மோசே ஏன் அந்த தேசத்தில் பிரவேசிப்பதில்லை?
உங்கள் நிமித்தம், அதாவது இஸ்ரவேல் ஜனங்கள் நிமித்தம்
வெரி குட். இஸ்ரவேலர் நிமித்தம் கர்த்தர் மோசேயின் மேல் கோபம் கொண்டதால்.
கோபம் கொண்டது.
வசனம் 37 சரியான பதில். இப்பொழுது ஏடிஎம்க்கு, யார் இஸ்ரவேலுக்கு சுதந்திரமாக பங்கிடுவான்?
நூனின் குமாரனாகிய யோசுவா.
நூனின் குமாரனாகிய யோசுவா. வசனம் 38 சரியான பதில். நன்மை தீமை அறியாதவர்கள் யார்? பிள்ளைகள்.
உங்கள் பிள்ளைகள்.
வெரி குட் டேனியல், சூப்பர், சரியான பதில். வசனம் 39. இப்போது ஏடிஎம்க்கு, எமோரியர் இஸ்ரவேலர்களை எவைகள் துரத்துகிறது போல துரத்தினார்கள்?
குளவிகள் துரத்துகிறது.
குளவிகளை துரத்துகிறது போல், தேனீகளை துரத்துகிறது,
குளவிகள்லாம் இருக்கு, இல்லையா?
தேனீக்கள்,
குளவிகள் இல்லை, தேனீக்கள் தானே போட்டு,
தேனீகளை துரத்துகிறது.
தேனீக்கள்.
தேனீக்கள். வசனம் 44. இப்போ பிடிஎம்க்கு, இஸ்ரவேலர்கள் எங்கே வெகு நாளா இருந்தார்கள்?
சேயீர் மலை நாட்டு.
இல்ல, இஸ்ரேலர்கள் எங்கே ரொம்ப நாள் அங்கே இருந்தாங்க, வெகு நாளா இருந்தார்கள்.
காதேஸ்.
காதேசில். சரியான பதில் வசனம் 46. இப்பொழுது உபாகமம் அதிகாரம் 2. முதல் கேள்வி ஏ அணிக்கு. அநேக நாள் எந்த நாட்டை இஸ்ரேலர்கள் சுற்றி திரிந்தார்கள்?
சேயீர் மலை.
சேயீர் மலை.
சேயர் நாடு. சரியான பதில் வசனம் 1. பி அணிக்கு சேயீரிலே குடியிருந்தவர்கள் யார்?
ஏசாவின் புத்திரரான
ஏசாவின் புத்திரர். தருண் சரியான பதில் வசனம் 4. ஏ அணிக்கு ஏசாவுக்கு சுதந்திரமாக கொடுக்கப்பட்ட மலை நாடு எது?
சேயீர்.
சேயீர் மலை.
சேயீர். வெரி குட், சரியான பதில் வசனம் 5. இப்போது பி டீமுக்கு இஸ்ரவேலர்கள் எவைகளை பணத்திற்கு வாங்க வேண்டும்?
போஜன பதார்த்தங்களையும் தண்ணீரையும்
வெரி குட், சரியான பதில். போஜன பதார்த்தங்களையும் தண்ணீரையும். வசனம் 6ல இருக்கிறது. இப்போ ஏ டீமுக்கு இஸ்ரவேலர்கள் எத்தனை வருடம் வனாந்தர வழியாய் நடந்து வந்தார்கள்?
40.
40 வருடம். சரியான பதில் வசனம் 7. இப்போது ஏ அணிக்கு ஆர் என்னும் பட்டணத்தின் சீமையை யாருக்கு சுதந்திரமாக கொடுத்தார்?
லோத் புத்திரர்.
லோத் புத்திரருக்கு. சரியான பதில் வசனம் 9 இருக்கு. இப்போது ஏடிஎம்முக்கு ஏனாக்கியரை ஒத்த ராட்சதர் என்று எண்ணப்பட்டவர்கள் யார்?
ஏழு.
ஏவியர்.
ஏழு.
சரியான பதில் வசனம் 10, 11 இருக்கு. இப்போது பி டீமுக்கு காதேஸ் பர்னயாவிலிருந்து சேராத் ஆற்றை கடக்க எத்தனை வருஷம் ஆயிற்று?
40 வருஷம் 9ஆம் மாதம் முதல் தேதி.
40ஆம் வருஷம் 9.
நான் கொஸ்டின் திருப்பி கேட்கிறேன். காதேஸ் பர்னாயாவிலிருந்து சேரேத் ஆற்றை கடக்க எத்தனை வருஷம் ஆயிற்று?
40 வருஷம்.
40 வருஷம்.
40 வருஷமா?
38 வருஷம்.
38 வருஷம். 14ஆம் வசனம் பாருங்க, 38.
38 வருஷம்.
இப்போ வந்து ஏ அணிக்கு ரொம்ப சிம்பிளான கொஸ்டின் தான். எஸ்போனின் ராஜா யார்?
சீகோன்.
வெரி குட், சரியான பதில் வசனம் 24. பி அணிக்கு மோவாபியர் எங்கே குடியிருந்தார்கள்?
அறுபது.
மோவாபியர் எங்கே குடியிருந்தார்கள்?
வெரி குட், 6 பட்டணத்தில். தருண் சரியான பதில். இப்போது உபாகமம் அதிகாரம் 3ஆம் அதிகாரம், இன்னும் 10 கொஸ்டின் தான் இருக்கும், முடிச்சிடலாம். பாசானின் ராஜா யார்?
ஓ.
ஏ டீம் ஓக் சரியான பதில். ஓஜி ஓக். வசனம் 1. பி டீமுக்கு 60 பட்டணங்கள் உள்ள தேசம் எது? அர்கோம் சரியான பதில். வசனம் 4 இருக்கு. இப்போ ஏ டீமுக்கு இந்த கொஸ்டின் கொஞ்சம் ஈஸி தான். யார் சொல்றாங்க? தருண் சொல்றானா பார்ப்போம், டேனியலா பார்ப்போம். இரும்பினால் செய்த கட்டில் யாருடையது?
ஓ.
Oak. Very good Daniel, super. சரியான பதில். வசனம் 11. இப்போ பி டீமுக்கு ராட்சத தேசம் எனப்பட்டது எது? ராட்சத தேசம் எனப்பட்டது எது?
மோ.
இல்ல, நான் லைனா தான் கேட்டு வருவேன். Very good Daniel, super. Bashan வசனம் 13ல இருக்கு. இப்போ வந்து பி அணிக்கு யாவீர் யாருடைய குமாரன்?
வாழை.
தவறு. யாவீர் யாருடைய குமாரன்? ஏ டீமுக்கு மனேசின் குமாரன்.
அவர் மனாசே.
ஆபிரகாம் பிரதர் சரியான பதில். வசனம் 14ல இருக்கு. இப்போ பி டீமுக்கு கீலேயாத் யாருக்கு கொடுக்கப்பட்டது? வெரி குட், சூப்பர், எவ்வளோ ஃபாஸ்டா சொல்றேன் டேனியல்.
மாகி.
மாகீருக்கு. வசனம் 15. இப்போ ஏ அணிக்கு இது கொஞ்சம் யோசிச்சு சொல்லுங்க. இனி இந்த காரியத்தை குறித்து என்னோட பேச வேண்டாம் யார் யாரிடம் சொன்னது?
தேவன் மோசேயிடம் சொன்னார்.
கர்த்தர் மோசேயிடம். வசனம் 26. இப்போ பி டீமுக்கு இந்த யோர்தானை நீ கடந்து போவதில்லை என்று யாரிடம் சொல்லப்பட்டது? பி டீம்
மோசே. மோசே.
மோசேயிடம். சரியான பதில். வசனம் 27. ஏ டீமுக்கு நீ காணும் தேசத்தை யார் அவர்களுக்கு பங்கிட்டு கொடுப்பான்? யோசுவா. சரியான பதில். வசனம் 28. இப்போது பி டீமுக்கு கொஞ்சம் யோசிச்சு சொல்லுங்க, கொஞ்சம் கஷ்டமா தான் இருக்கும். லாஸ்ட் கொஸ்டினே முடிச்சிடலாம். பெத்பேயோர் என்பது என்ன? பெத்பேயோர் என்பது என்ன? பள்ளத்தாக்கு. சரியான பதில். இதுவரை பொறுமையோடு பதிலளித்த அனைவருக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நமது இறுதி ஜபத்தை, முடிவு ஜபத்தை நமது சகோதரர் ஆபிரகாம் அவர்கள் வந்து ஜபிக்கும்படி அன்போடு கேட்டுக்கொள்கிறேன்.
ஜெபம் செய்வோம். மகா பரிசுத்தமுள்ள எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, உம்முடைய பரிசுத்த நாமத்திற்கே துதியும் கனமும் மகிமையும் ஸ்தோத்திரமும். எங்கள் மீட்பரும் இரட்சகரும் எங்கள் அன்பின் ஆண்டவரும் உம்முடைய நேசகுமாரனாகிய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உம்முடைய பரிசுத்த நாமத்திற்கு ஏறெடுக்கிறோம் தகப்பனே. அப்பா பிதாவே, இந்த ஒரு நேரத்திலும் தகப்பனை கேள்வி பதில்கள் நிகழ்ச்சியிலே தகப்பனே உம்முடைய வார்த்தைகளை நாங்கள் படிக்கவும் அதிலிருந்து கேட்கப்பட்ட கேள்விகளுக்கு ஆண்டவரை நாங்கள் ஆண்டவரை பதில் சொல்லவும் நீர் தந்த கிருபைகளுக்காக நன்றி செலுத்துகிறோம் தகப்பனே.
சொல்றேன்.
அப்பா பிதாவே, தொடர்ந்து சத்தியத்தை அறிகிற அறிவிலே வளரும்படியாக உம்முடைய வசனத்தை அதிகமாய் நாங்கள் ஆண்டவரை படிக்கவும் அதை நாங்கள் தியானிக்கவும் அதை எங்கள் சிந்தையிலே சேர்த்துக் கொள்ளவும் நீர் தொடர்ந்து எங்களை கிருபையாய் வழிநடத்த வேண்டும்படியாக ஜெபிக்கிறோம். இந்த ஒரு நாளிலும் இந்த நேரத்தை நீர் ஆசீர்வதித்து தந்ததற்காக உம்முடைய நாமத்திற்கு நன்றிகளையும் துதிகளையும் ஸ்தோத்திரங்களையும் ஏறெடுக்கிறோம். தொடர்ந்து எங்களை உம்முடைய கரத்திலே தாழ்த்தி ஒப்புக் கொடுக்கிறோம். எல்லா மகிமையும் கனமும் துதியும் ஸ்தோத்திரமும் உம்முடைய பரிசுத்த நாமத்திற்கு ஏறெடுக்கிறோம். எங்கள் இரட்சகரும் மீட்பரும் நேசகுமாரனாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த ஒரு தாழ்மையான விண்ணப்பத்தை உம்முடைய சமூகத்தில் ஏறெடுக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள பிதாவே.
ஆமென். Thank you.